Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 29.6.2024 சனிக்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பம் மிக நன்றாக இருக்கிறது. ஒரு வெற்றி செய்தி விடிந்ததும் உங்களுக்கு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் தரும் நாள். எந்த அளவு நீங்கள் எதிர்பார்த்தீர்களோ அந்த அளவு நிச்சயம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு அதைவிட அதிகமாக கிடைக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் ஒரு நஷ்டத்தை காண்பீர்கள். மனம் சோர்ந்து விடாதீர்கள். மீண்டும் முயற்சி செய்யுங்கள். செய்தால் லாபம் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை 9 மணி வரை நன்றாக இருக்கிறது. அதற்குள் வருகின்ற செய்திகள் உங்களுக்கு வாய்ப்பான நற்பலன்களை கொடுக்கும். அதற்கு பிறகு வரும் செய்திகள் ஆராயத்தக்கது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் ஒவ்வொரு முறையும் நீங்கள் எடுக்கும்போது கை தவறுகிறது, கை நழுவுகிறது. சோர்ந்து விடாதீர்கள். 9 மணிக்கு பிறகு கீழே விழாது, வழுகாது, வெற்றியை கொடுக்கும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் ஓங்கும் நாள். உங்கள் புகழ் ஓங்குவதற்காக நீங்கள் எடுக்கும் செயல் காலையில் 8 மணிக்குள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் வெற்றி உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்வதெல்லாம் வீணாக போகிறது. எதிர்பார்த்த நன்மை கிடைக்கவில்லை. முதலுக்கே மோசம் வந்து விடுமோ என்று நீங்கள் பயப்படுகின்ற அளவுக்கு இந்த நாள் இருப்பதால் எச்சரிக்கை தேவை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்றன. காலையில் சற்று கஷ்டப்பட்டு தாக்கு பிடிக்க வேண்டும். தாக்கு பிடித்தால் அதற்கு பிறகு அந்த தொல்லை இல்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை பொழுது நன்றாக விடுகிறது. ஒரு நல்ல செய்தி வருகிறது. ஆர்வம் உண்டாகிறது. ஆனால் அது நீடித்து நிற்கும் என்று காட்டவில்லை. ஏமாற்றலாம் உங்களை. எனவே புதிதாக ஒன்றை தொடங்க வேண்டும் என்று சொன்னால் இன்று வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஏமாறும் நாள். இந்த ஏமாற்றம் வெளியாரிடம் இல்லை, உறவு, நண்பர்கள் அல்லது வீட்டார். இங்கு ஒரு ஏமாற்றத்தை நீங்கள் பெறுவதாக காட்டுகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் நல்ல நாள். உறவுகளால் நன்மை, நல்லது நடக்கும் என்ற ஒரு செய்தி. ஆனால் இந்த நன்மையெல்லாம் நீடித்து இருப்பதாக காட்டவில்லை. எனவே அவசரப்பட்டு வேறு எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் ஆரம்பித்து விடாதீர்கள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கலக்கத்தை காலையில் ஏற்படுத்தும் நாள் இந்த நாள். அந்த கலக்கம் நியாயமானதா, ஏற்புடையதா என்றால் இல்லை. 9 மணிக்கு பிறகு நீங்கள் எந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ, ஆசைப்படுகின்றீர்களோ அந்த காரியத்தை செய்தால் லாபம், நன்மை உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் ஒரு 9 மணி வரை நீங்கள் வெற்றி பெறுவதற்கு எந்த தடையும் இல்லை. காலையில் 9 மணி வரை நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்கு எந்த தடையும் இல்லை. 9 மணி வரை மட்டும்தான், நினைவில் கொள்ளுங்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் தவறாக உங்களை நினைத்து உங்கள் மனம் நோக நடந்தவர்கள் காலை 9 மணிக்கு பிறகு தங்கள் தவறை உணர்ந்து உங்கள் மனம் மகிழும்படி நடப்பார்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புகழ் தரும் ஒரு செயலை செய்து புகழை தக்க வைத்து கொள்ளும் நாளாகவும் அந்த புகழால் சில ஆதாயங்களை அடைவதாகவும் காட்டுகிறது. முழுமையாக இந்த நாள் முழுமையாக நல்லது உங்களுக்கு நடக்கும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் பெருமளவில் காட்டி உங்களை மகிழ்ச்சியுறச் செய்த இந்த நாளின் ஆரம்பம் போல் அடுத்து வரும் நேரங்கள் அமையவில்லை. ஆரம்பத்தில் நம்பிக்கை ஊட்டிய ஒன்று 9 மணிக்கு பிறகு இல்லை என்றும் ஆகலாம். கவனம், பொறுமை தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை நடக்குமா? நடக்கும். எப்போது நடக்கும்? 9 மணிக்கு பிறகு நடக்கும். அதுவரை கொஞ்சம் கஷ்டம் வரும். கவனம்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதற்பாதி வெற்றியை கொடுக்கும் நாளாக காட்டுகிறது. மறுபாதி அந்த வெற்றி நிலைத்து நிற்கும் என்று காட்டவில்லை. எப்படி பயன்படுத்தி கொண்டால் நல்லதோ அப்படி பயன்படுத்தி கொள்ளும் வித்தையை அறிந்து செய்யுங்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்பத்தில் கசந்த ஒன்று 9 மணிக்கு பிறகு இனிக்கும் ஆச்சரியத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண தேவை இருக்கிறது. இந்த பண தேவையை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்குமா? கொடுக்கும். 9 மணி வரை மட்டுமே பார்த்து செய்யுங்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவை ஒன்று திடீரென்று வந்தது. அந்த தேவை பூர்த்தியாக சில கடுமையான முயற்சிகளை மேற்கொள்ளுகின்றீர்கள். தோல்வி தோல்வி என்று முதலில் வருகிறது. ஆனால் ஒரு 10 மணிக்கு பிறகு வெற்றி வெற்றி என்று ஆகின்றது. எனவே 10 மணிக்கு மேல் வெற்றியை கொடுக்கும் நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒன்று உயர வேண்டும் அல்லது கீழே இறங்க வேண்டும். உயர்த்தி கீழே விட்டால் அடிதான் விழும். அந்த அடியை இன்று நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே பிடியை இறுக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள் இன்று. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாள் முழுவதும் எந்த செயலும் உங்களுக்கு திருப்தியாக இல்லை. குறைந்தபட்ச இரக்க உணர்வை கூட உங்கள் மீது யாரும் காட்டுவதாக காட்டவில்லை. சகித்து கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது.
Revathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை 9 மணி வரை எந்த செலவும் செய்யாதீர்கள். எந்த முயற்சியும் கூட வேண்டாம். 9 மணிக்கு பிறகு நீங்கள் எதை செய்தாலும் வெற்றி. 9 மணிக்கு பிறகு நன்றாக இருக்கிறது. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.